ஒருத்தரோட கர்மாவை எப்படி உணர்றது?
ஒருத்தரோட கர்மா எப்படி உணர்றது? ரொம்ப சிம்பிள். நம்ம எந்த விதத்துலலாம் பாதிக்கப்பட்டுட்டு வரோம், எந்த விதத்துலலாம் நமக்கு வந்து மன கஷ்டங்கள் இருக்குது, அப்போ அந்த ரூபத்தில் தான், அந்த விதத்தில் தான் நம்ம வந்து கர்மா வேணால் நமக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த விதத்தில் தான் நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கிறோம், பாவம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். அந்த கர்மாக்கள் வந்து சிலருக்கு ஃபினான்ஷியல் கர்மா, பொருளாதார கர்மாவாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு அவமானகரமான கர்மா, அவமானம் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ பல பேர் நம்ம அவமானப்படுத்தணும்னா நமக்கு அதே ரூபத்தில் நம்மளை வந்து அவமானப்படுத்துவாங்கன்னு அர்த்தம். சில பேருக்கு கலத்திர கர்மா, கல்யாண வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணை துணைக்கு சில பிரச்சனைகளை நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்சுருந்தோம்னா அது இந்த ஜென்மத்தில் திருமண வாழ்க்கை சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும். புத்திர கர்மா, அடுத்த குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கிற செயல்களில் நம்ம வந்து பூர்வ ஜென்மத்தில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஜென்மத்தில் நம்மளோட குழந்தைங்களோட வாழ்க்கையில் பல சிக்கல்கள் ஏற்படும். கொஞ்சமாக இருக்கும், இல்லை நிறைய இருக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இருந்து பாதிப்புள்ளாகலாம், அல்லது குழந்தைக்காக காலத்துக்கு நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் அதோட நம்ம செஞ்ச அந்த விஷயத்தை பொறுத்தது. இது போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தொழில் கர்மா, அடுத்தவங்க தொழிலெல்லாம் நாசம் பண்ணலாம். அப்போ நான் இந்த ஜென்மத்தில் நம்ம தொழில் பண்ணாக்கா பாதிப்படைவோம். உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம வேலை செய்கிறோம், அந்த முதலாளிக்கு வந்து நஷ்டம் வர மாதிரி சில செய்களை செய்கிறது, திருடுறது, துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரி பல செயல்கள்லாம் சில தொழிலாளிகள் செய்வாங்க. அடுத்த ஜென்மத்தில் இவர் முதலாளியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது என்ன ஆகும்னாக்கா இவருக்கு அந்த மாதிரியான வேலை ஆட்கள் தான் கிடைப்பாங்க. அக்கறை இல்லாத, பொறுப்பு இல்லாத, திருட்டுத்தனமான, விசுவாசம் இல்லாத மோசமான வேலையாட்கள் தான் இவருக்கு அமைவாங்க. இதுபோல் அந்த கர்மாவை வந்து நம்ம ஸ்தானம் மற்றும் காரகனை வச்சு ஜாதகத்தில் பார்ப்போம். இந்த ஜாதக ரீதியாக பேச வேண்டாமேன்னுட்டு நான் தத்துவார்த்தமாகவே சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஞானபூர்வமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளோட விளையாட்டுத்தனத்தினால அல்ல சில வியாபார நோக்கத்தினால, உள்நோக்கத்தினால தெரிஞ்சும் தெரியாமலும் அடுத்தவங்களோட பார்வைக்கு பாதிப்பு ஏற்படுத்துமேனால் நம்மளோட ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் நம்மளோட பார்வையை கெட்டு போகுது, கண்ணாடி போடுறோம் அல்லது இன்னும் பாதிப்பாடுது, இதெல்லாம் உண்டு. அடுத்தவங்களோட கல்விக்கு நம்ம வந்து உதவி செஞ்சோம்னா அடுத்த ஜென்மத்தில் நம்மளோட கல்வி சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அடுத்தவங்களோட க கல்வியை நம்ம கெடுத்து இருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் நாம் படிக்க முடியாமல் நமக்கு படிப்பு இல்லாமல் போய் படிப்புக்காக ஐயோ நான் படிக்கலையே அப்படின்னு ஏங்க வச்சிரும். நம்மளோட செய்கள்னாலும் செய்கைகள்னால அடுத்த குடும்பத்தை கெடுத்து இருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் நம்ம குடும்பத்தையே பல பேர் கெடுப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி தான், டேக் அண்ட் கிவ் பாலிசி கிடையாது. ஆன்மீகமே கிவ் அண்ட் டேக் பாலிசி. நாம் என்ன கொடுத்தோமோ அதை தான் நம்ம வாங்குவோம். பன்னெண்டு கட்டம் இருக்குது ஜாதகத்தில். அது ஒரு ஒரு கட்டத்தை ஒரு ஒரு விஷயத்த சொல்லும். ஒம்பது காரகத்துவ கிரகங்கள் இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா விஷயங்களுமே இந்த ஒம்பது கிரகத்துக்குள்ளே அடங்குது, பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே அடங்குது. இப்போ நாலாவது கட்டம்னா தன வீடு, மனை, வாகனம், ஆரோக்கியம், அம்மா, இந்த மாதிரி ச பட்டப்படிப்பு, சுகம், சௌகரியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாலாம் இடத்துல வச்சு பார்ப்போம். அது எப்படி இருக்குது, கெட்டு போயிருக்கா என்னன்றதெல்லாம் பார்த்து அதை வச்சு ஒரு ஒரு அமைப்புக்கும் நாலாம் இடம் அப்படின்னா வீடுன்னு ஒன்று இருக்கும். அந்த வீடுக்கு காரகன் சுக்கிரன். மனைன்னு ஒன்று இருக்குது, மனைக்கு காரகன் செவ்வாய். தாய் இருக்கும், தாய் ஸ்தானம் நாலாம் இடம், தாய்க்கு காரகன் சந்திரன். கல்வி இருக்கும், பட்டப்படிப்பு, அதுக்கு காரகன் புதன். இந்த மாதிரி காரகத்துவம் ஸ்தானத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சு பார்த்து நாங்கள் சொல்லுவோம். இது ஜோதிடம். ஆனால் உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நம்ம வந்து அந்த ஜோதிட மெத்தடுக்கெலாம் சொல்லாமல் நேரடியாக பலனை மட்டும் சொல்கிறேன். எந்த ரூபத்தில் யாருக்கா நம்ம பெரியவங்களாம் சொல்லி வைப்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். யாருக்காவது ஒன்று நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அதே மாதிரியானது பின்னாடி நமக்கே வரும், திருப்பி வரும்னு சொல்கிறாங்களே. ஊழ்வினை வந்து உறுத்தும். பிறர்க்குன்னா முற்பகல் செய்யின் திரும்ப தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும். அதுவும் எப்படி வரும் அப்படின்னாக்கா நாம் என்ன ரூபத்தில் செஞ்சோமோ அதே ரூபத்தில் தான் நமக்கு வரும். இந்த ஜென்மத்தில் நமக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா அடுத்த ஜென்மத்தில் தான் வரும். இதே ஜென்மத்தில் அந்த மாதிரியான விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு விதி இல்லை அப்படின்னாக்கா அடுத்த ஜென்மத்தில் தான் நமக்கு வரும்னு அர்த்தம். இப்போ ஒரு மருத்துவர் இருக்கார், அவரோட தவறான சிகிச்சையினால் இது நடந்ததுனால நான் சொல்கிறேன், ஒரு ஆளுக்கு நடந்திருக்குது, பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஒரு மருத்துவர் இருக்கார், அவரோட தவறான சிகிச்சையினால் ஒரு இளம் ஆண் அவருடைய ஆண்மையும் விரு வீரியத்தையும் இழந்துட்டார். இவரோட தவறான சிகிச்சையினால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ அவரோட கவனக்குறைவினாலும் தவறான சிகிச்சையினாலையும் அவருக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டதுன்னா இப்போ அந்த டாக்டருக்கு வந்து மா ச கர்ம பலன் எப்போ கிடைக்கும்? அவருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜென்மத்தில் அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு தண்டனை அவருக்கு கொடுக்க முடியாது. அறுபது வயசுக்கு மேலே அவருக்கோட தை இது வீரியத்தையும் அல்ல ஆண்மையும் கெடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? அவர் என்னத்தை உணர முடியும்? உணர முடியாது. அவருக்கு அதே போல் ஒரு அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது அவரும் இளமையாக இருக்கும்போது இதே மாதிரியான பாதிப்பு அவருக்கும் நடக்கும். இது யாரும் கொடுக்க வேண்டியது கூட இல்லை, தானாகவே நடக்கும். அந்த மாதிரி ஒரு இது ஒன்று என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இன்னொரு ஆளுக்கு அது நடக்கும்னு அர்த்தம். கொடுக்குற மாதிரியே பின்னாடி பின்னாடி வந்து அது நடக்கும். ஒரு நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இளம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க கு குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு பொம்பளை வந்து அந்த குடும்பத்தில் போய் தவறாக ஏதோ பேசி இல்லாத பொல்லாத சொல்லி அவங்க குடும்பத்தை கெடுத்துடுச்சு, அடுத்தவங்க குடும்பத்தில் கும்மி ஆடிடுச்சு. இப்போ அவங்க குடும்பம் பிரிஞ்சு போச்சு. இந்த லேடிஸுக்கு ஐம்பது அறுபது வயசு கடந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்க பிரிஞ்சு இளம் வயசு தம்பதியர் பிரிஞ்சிட்டாங்க, அதுக்கு இந்த அம்மா காரணமாயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு இப்போ தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னா இவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆனால் ரெண்டு விதத்தில் கிடைக்கலாம். ஒன்று, இவங்களுக்கு பிள்ளைகள் இருந்து பெற்றவங்க பாவம் பிள்ளையை சேருங்கிற வகையில் அந்த பிள்ளைங்களுக்கும் புண்ணிய பலம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த குடும்பத்தை கெடுத்த அவங்களுக்கு இவங்களோட குடும்பத்தில் இவங்களோட வாரிசோட குடும்பம் கெடுவோம். இவங்களுக்கு கெடாது, ஏன்னா இவங்க வந்து வயசாகிடுச்சு, இவங்களுக்கு கெடாது. அதனால் இவங்களோட வாரிசோட குடும்பம் கெட்டு போகிறதுக்கும் பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த பையனுக்கு அல்லது அந்த பொண்ணுக்கு, அதாவது இந்த அம்மாவுடைய பிள்ளைக்கு அவங்களுடைய மரும மருமகளுக்கு பலமான ஜாதகமாக இருந்து நல்ல புண்ணிய பலம் இருந்து அவங்கள அதை பாதிக்காத வகையில் அவங்க இருப்பார்களே ஆனால் அப்போவும் அந்த கர்மா போகாது. எங்கே போவோன்னா இந்த அம்மாவே அடுத்த ஜென்மம் எடுத்து இளம் வயசில் குடும்பம் நடத்தின்னு இருக்கும்போது இவங்களை பற்றியும் வேறு யாராவது பொருளை பேசி அவங்க வாழ்க்கையை கெடுத்து விட்ருவாங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆக எந்த வகையில் ஒருத்தரோட வாழ்க்கையில் நம்ம விளையாடுறோமோ, பிரச்சனை பண்ணுறோமோ, பாவம் செய்கிறோமோ, தீங்கு விளைவிக்கிறோமோ அதே மாதிரியான பிரச்சனை இந்த ஜென்மத்தில் நமக்கு நடக்கும், அல்லது நம்ம வாரிசுக்கு நடக்கிறத நம்ம கண்ணால் பார்ப்போம். பொதுவாக வாரிசுங்களுக்கு என்ன வகையில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா, பெற்றவங்க பாவம் பிள்ளை வந்து சேருமானா சேரும். எந்த வகையில் சேரும் அப்படின்னா பெரும்பாலும் பொருளாதார வ வகையில் தான் அந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு அரசு ஊழியர் இருக்கார், தவறான வகையில் அவர் சம்பாரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு சம்பளம் இல்லாமல் வேறு ஏதோ வகையில் கிம்பளமாகவோ லஞ்சமாகவோ அல்ல மிரட்டலாவோ உருட்டலாவோ ஏதோ ஏமாற்றி பணத்தை சம்பாரித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அவர் என்ன வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தில் வந்து இவங்க குடும்பம் நடத்த போகிறாங்க, அரிசி வாங்கி போட போகிறாங்க, அல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க, அல்ல சொத்து வாங்க போகிறாங்க, வீடு வாங்க போகிறாங்க, ஏசி வாங்கி போட்டு சொகுசாக வாழ போகிறாங்க. ஸோ எப்படியோ அவங்களோட காசில், அந்த பாவப்பட்ட காசில் இந்த பிள்ளைகள் நுகர்வார்களே ஆனால், இதை பயன்படுத்துவார்கள் ஆனால், இதில் அவங்க சௌகரியமாகவும் கம்ஃபர்டபுளாகவும் அவங்கள வந்து அல்லது அடிப்படை வாழ்க்கையோ, அடிப்படை வாழ்க்கை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலை தொலைபேசி சாதனம் போன்ற அடிப்படை வாழ்க்கைகளை அந்த லஞ்ச பணத்தால் இவங்க பெறுவார்களே ஆனால், அல்லது அடுத்ததாக வீடு மன வாகன வசதி வாய்ப்பு சுகம் சௌகரியத்தோடு வாழ்வார்களே ஆனால், அல்லது அதையும் தாண்டி சௌபாக்கியங்கள் பெறுவார்களே ஆனால், அல்லது அதையும் தாண்டி ஆடம்பரமான சொகுசாக வாழ்வார்களே ஆனால், அந்த லஞ்ச பணத்தால் வாழ்ந்த அத்தனை பேருக்கும் அந்த கர்மா போய் சேரும், ஷேர் ஆகும். நாலு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க, அவங்களுக்கு அது ஷேர் ஆகிடும், அந்த கர்மா போய் சேர்ந்து போயிடும். அப்போது அவங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும். அல்லது அடுத்த ஜென்மத்தில் வாரிசே இல்லைங்க, எல்லாம் வாழ்ந்துட்டாங்க, அவங்கவுங்க இருபத்தி நாலு வயசாகி அவங்கவுங்க தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அடுத்த ஜென்மத்தில் இவங்களுக்கு பாதிப்பு வரும். இந்த வீட்டில் இருக்கிற வாழ்க்கை துணையை அல்லது பிள்ளைகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, தனக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய அப்பா, தனக்கு வருமானம் கொடுக்குற கணவர், தனக்கு வருமானம் கொடுக்குற மனைவி, இவங்களோட வருமானம் சுத்தபத்தமாக வந்து சேருதான்னு பார்க்கணும். அராஜகமாக வருதா, அதர்மமாக வருதா, அல்லது பவித்திரமான உழைப்பினால் வருதா அப்படின்னு செக் பண்ணி அந்த பணத்தை வீட்டில் இருக்கிறவங்க பயன்படுத்தணும். ஈவன் மது அருந்துற பழக்கம் இருக்குது, ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா அவன் சொந்த காசில் மது அருந்திக்கிட்டு போகணும். இன்னொருத்தன் கேவலமான முறையில் சம்பாரித்து அந்த பணத்தில் வாடா அவனுக்கு ட்ரீட் தரேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு மது விருந்து கொடுக்குறான். இவன் போய் ஒரு நாளைக்கு அதோட சேர்ந்து ஜாலியாக குடிச்சிட்டு இது வந்தான்னா அந்த லஞ்ச பணம் இங்கே செலவாயிடுச்சுனாக்கா இவங்களுக்கு அது பாவம் போய் சேரும்னு அர்த்தம். ஆக கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினா கூட சரி, அந்த லஞ்ச பணத்தை எந்த ரூபத்தில் நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, அதை யார் பயன்படுத்தினாலும் சரி, சொந்தம் பந்தம் நட்பு உறவு, ஒன்றுமே சொல்லப்போனால் அவங்க வீட்டில் போய் ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா கூட பாவங்க. பவித்திரமானவங்க வீட்டில் போய் தான் தண்ணி குடிக்கணும். அந்த காலத்திலே வந்து நல்ல குடும்பத்தில் குறையில்லாத பிள்ளைகள் இருக்கிற குடும்பத்தில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. குறையில்லாத பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் தான் தண்ணி குடிப்பாங்க. மகான்களை சித்தர்களை அப்படி தான் குடிப்பாங்க.
சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க, குறையில்லாதவங்களை மட்டும்தான் சௌபாக்கியவதியாக நினச்சி நம்மளோட சுப சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, மற்றவங்களை கூப்பிட மாட்டாங்க. இது ஒரு காலம் அநாகரிகம்னு சொல்லிடுவாங்க அதை. அப்புறம் நாகரிகம் கருதி அவங்களும் மனசு உடையக்கூடாதுன்னு இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம சமமாக அவங்களெல்லாம் கூட கூப்பிட்டு வச்சு நலங்கு வைக்கிறோம், சுப நிகழ்ச்சியில் கலந்துக்க சொல்கிறோம், எல்லாம் பண்ணுவோம் நம்ம. அது ஏதோ ஒரு ஜென்மத்தில் பண்ணதுக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம தண்டனை கொடுக்கக்கூடாது, கடவுள் தான் கொடுப்பாரோடைய. பூர்வ ஜென்ம விஷயங்களுக்கு மனிதர்கள் தண்டனை கொடுக்கக்கூடாது. அந்த பூர்வ ஜென்ம விஷயங்களுக்கு கடவுளாக இயற்கையாக தான் அமைச்சு கொடுப்பார், தாமாக தான் வரும், நாம் தண்டனை கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் யாராவது தவறு செய்கிறாங்க, பாவம் பண்ணுறாங்க, அதர்மமாக நடந்துக்கிறாங்கன்னாக்கா அதில் நாம் எந்த விதத்திலையும் பங்கு பெறக்கூடாது, எந்த விதத்தில் நம்ம சுகம் காணக்கூடாது, எந்த விதத்தில் நாம் துணை போகக்கூடாது. இப்படி போனால் நம்மளை வந்து பாவம் ஷேர் பண்ணும், நமக்கும் அது ஷேர் ஆகும். நமக்கு அல்லது நம்ம பிள்ளைகளுக்கும் இந்த ஒரு வேளை இதை சம்பாரித்து அது மூலியம் நம்ம பிள்ளைக்கு ஒரு படிப்பு வாங்கி கொடுக்கும். சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, பிரமாதமாக படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு அந்த படிப்பு அவங்களுக்கு ச என்ன கொடுக்காது, ஞானத்தை கொடுக்காது, வேலையை கொடுக்காதுங்க. நல்லா படிச்சிருக்காங்க, என் பிள்ளை அற்புதமாக படிச்சிருக்காங்க, என்ன வேலைக்கு போகிறாரு, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அவனுக்கு, கிடைக்காது. நீ லஞ்சம் காசில் வாங்கி கொடுத்து படிக்க வச்சதுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, உள்ள வேலை கூட போயிடும், சரியாக சம்பாதிக்க முடியாது, அவங்க சம்பாதிக்க முடியாது. இது கண் கூட நீங்களே பார்ப்பீங்க. நீ எதுக்காக நீ சொத்து சேர்த்த, எதுக்காக நீ வந்து லஞ்சம் வாங்கி அவங்கள படிக்க வச்ச, இங்கே ஒரு சில ஆயிரங்களாக லஞ்சம் வாங்கிட்டு வந்து அதை அப்படியே இங்கே ஃபீஸ் கட்டுறது. எப்படி இங்கே லஞ்சம் வாங்கி இங்கே ஒரு டேம் ஃபீஸ் கட்டுறது, ஸ்கூலில் ஸ்கூல்லையே காலேஜில் பணம் கட்டுறது. இந்த லஞ்ச காசில் படிச்சுட்டு எப்படி வந்து சரஸ்வதி வந்து உங்களுக்கு கை கொடுப்பா? நாளைக்கு எப்படி உங்களுக்கு வருமானம் வரும்? கரெக்டாக இல்லையா? நான் பேசுகிறதெல்லாம் சில பேருக்கு குத்தலாக இருக்கும். ஏன்னா சில பேருக்குன்னா ஏன்னா அரசாங்கத்தில் கொஞ்சம் பேர் தானே வேலை செய்கிறாங்க. ஒரு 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 லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம் இந்த மாதிரி லட்சக்கணக்காக தானே வேலை செய்கிறாங்க. கோடிக்கணக்காக வேலை செய்கிறாங்களா? நாங்கள் கவர்மெண்ட்டில் தெரியாது, கம்மியாக தான் இருக்கும், இருக்க இருக்கும் ப பல லட்சங்கள் இருக்கும். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்கன்னா கூட நமக்கு வந்து எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது. எல்லா லட்சமும் சேர்த்து பல லட்சங்களை சேரும். ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி பேர் கூட இல்லை, பல லட்சம் வேலை செய்வாங்க. பத்து இருபது லட்சம் கூட வேலை செய்யலாங்க. அரசு ஊழியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல, பெரும்பாலும் அங்கே தான். அப்போ ப்ரைவேட்டாக வேலை செய்கிறவங்களாம் அவங்களுக்கும் வேறு மாதிரி இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு கொத்தனார், ஒரு கார்பெண்டர், ஒரு எலக்ட்ரிஷியனு கூட தப்பு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதர்மமான முறையில் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. செய்கிறாங்க. அதுவும் அந்த கட்டுற கடை கட்டடம் கட்டுற இடத்துல பார்த்திங்கன்னா ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரி வேலை செய்யும், இப்படி திரும்ப திரும்பினோன்னு போயிடுவாங்க. நீங்கள் பார்ப்பீங்களா? இது மட்டும் இல்லை, அரசாங்க பணத்தை ஏமாற்றினாலும் சரி, இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா போய் மரத்தடியில் உக்காந்துக்கின்னு ஃபேஷன் ஷோ நடத்துறது, மிமிக்ரி வே பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு உட்காந்துருக்குறான். சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது, ரீல்ஸ் போடுறது எல்லாம் பண்ணின்னு இருக்கான். நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துக்கின்னு தான் இருக்கிறோம். அரசாங்கம் காசில் வேலை செஞ்சால் மட்டும் அது பாவம் வராதாண்ணா? எல்லாமே பாவம் தான். அவள் ஏழையாக இருந்தாலும் பா தப்பான முறையில் உழைச்சாங்கன்னா, உழைக்காமல அல்லது தவறான முறையில் அதர்மமான முறையில் ஏமாற்று விவகாரம் ஏமாற்றி சம்பாதிச்சா எல்லாமே பாவம் தான். அது முதல்ல தன்னை பாதிக்கும், அல்லது தன்னோட வாரிசை பாதிக்கும், அல்லது அடுத்த ஜென்மத்தில் மீண்டும் தன்னையே பாதிக்கும். நன்றி.